கர்ப்பிணி பெண்ணுக்காக கணவர் நாற்காலியாக மாறியுள்ள சம்பவம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சீனாவின் ஹிலோங்ஜியான் மாகாணத்தில் வடக்கு பகுதியில் உள்ள ஹெகாங் என்ற நகரத்தில் மருத்துவமனை ஒன்றுக்கு தம்பதிகள் சென்றுள்ளனர். மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக உள்ளதால் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு வந்துள்ளார் தம்பதியினர். மருத்துவமனையில் அதிக கூட்டம் காணப்பட்டது. உட்காரக்கூட முடியாத அளவிற்கு நாற்காலிகள் முழுவதும் நிரம்பி வழிந்தன. கர்ப்பிணியாக இருந்த அப்பெண் வந்து நீண்ட நேரமாகியும் நாற்காலியில் உட்கார இடம் கிடைக்காததால் அவதியடைந்தார். அவரது நிலைமையை பார்த்த பிறகும் நாற்காலியில் அமர்ந்திருந்த யாரும் எழுந்து கூட இடம் கொடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் அந்த கர்ப்பிணி பெண் கடும் கால்வலியால் அவதிப்பட்டார். தன் மனைவியின் நிலை கண்டு பொறுக்க முடியாத அந்த கணவர் சற்றென்று தரையில் முட்டி போட்டு தனது முதுகில் உட்கார சொன்னார். இதற்கு மேல் வேறு வழியில்லை என்ற நிலையில் தனது கணவரது முதுகில் உட்கார்ந்து கொண்டார் அந்த கர்ப்பிணி பெண். மனைவியின் துயர் துடைக்க தனது முதுகையே நாற்காலியாக தந்த கணவரின் செயல் அங்கிருந்த கேமராவில் பதிவானது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.